அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்திருக்க கோயில் பார்த்திங்கன்னா திருப்போரூரில் இருக்க கைலாயநாதர் கைலாசநாதர் கோயில். இது வந்து ஒரு மலையில், ஒரு சின்ன மலை, எண்பத்தி நாலு படிக்கட்டு இருக்க மலை. இதை பிரணவ மலைன்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலோட அமைவிடம் பார்த்திங்கன்னா thiruporur Kandaswamy கோயிலோட வடக்கு மாட வீதிக்கு நேர் எதிரில் ஒரு வளைவு இருக்கும், கோயில் வளைவு. இதில் லெஃப்ட் சைடு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வளைவு. அது மூலமாக போகும்போது ரைட் சைடு இருக்க வளைவு வரும். அதை தாண்டி படிக்கட்டில் போகும்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சந்நிதி இருக்குது. இந்த விநாயகர் சந்நிதியும் பார்க்கும்போதே இந்த கோயிலோட பழம்பெருமை தெரியும். இது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலு படிக்கட்டு இருக்குது. இந்த கோயில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் கோயில் ஆறு முறை பிரளயம் கொண்டது அப்படின்னு நமக்கு தெரியும். திருப்போரூர் கந்தசுவாமி கோயில் இதை லேட்டஸ்ட்டாக புதுப்பிச்சு கட்டினவர் பா யாருன்னு பார்த்தா சிதம்பர சுவாமிகள். மதுரையில் மீனாட்சி அம்மனையே தாயாக நினச்சி வாழ்ந்துட்டு வந்த அவருக்கு என்னோட மகன் இந்த ஊரில் கஷ்டப்படுறான், பனைமரத்துக்கு கீழே இருக்கான், நீ தான் போயிட்டு அவனை செப்பனிட்டு காப்பாற்றணும்னு மீனாட்சி அம்மன் கனவுல வந்து வேண்டிக்கிட்டதுனால சிதம்பர சுவாமிகள் இந்த ஊருக்கு வந்து இந்த கோயில், இந்த pranava malai அப்படின்னு சொல்கிற இந்த கைலாசநாதர் கோயிலை தான் தங்கி இருந்து அந்த பனைமரத்துக்கு கீழே கந்தசுவாமியை கண்டுபிடிச்சதா ஒரு ஐதீகம். இந்த pranava malai வர்றதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அகஸ்தியர் வந்து முருகப்பெருமான்கிட்ட பிரணவம்னா என்ன அப்படின்னு பொருள் கேட்கறதுக்கு அந்த பிரணவத்தை மலையாக மாற்றி, இந்த மலையாக மாற்றி இங்கே வந்து பொருள் வழங்கினதா ஒரு ஐதீகமும் உண்டு. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச கும்பகோணம் சுவாமி மலையில் அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் இவங்களோட உற்சவர் மூர்த்தி சிவபெருமான் வந்து கையை வாயில் வச்சு பொத்திக்கிட்டு முருகன்ட்ட கேட்குற மாதிரி ரொம்ப அற்புதமான செப்பு சிலை இப்போ அது கந்தசுவாமி கோயிலில் இருக்குது. நீங்கள் கந்தசுவாமி கோயிலில் போனீங்கன்னா பார்க்கலாம். இதோட வ வடிவமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கோயில் தான், சுற்றி பாதுகாப்பு இல்லாமல் இருக்க மாதிரி இருக்குது. கம்பி வேலி போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது மீட்டர் உயரத்துக்கு இருக்கிறதுனால கம்பி வேலி போட்டு கொடுத்தா வர சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளும் வைக்கலாம். மலை மேலே ஏறி வந்தோன்னா பார்த்தீங்கன்னா நல்ல வேப்பு மரமும் இந்த அரச மரம், அரச மரம் தான். அரச மரத்துக்கு கீழே நாகர் பூஜை பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இதை சுற்றி இதுக்கு நேர் எதிரில் இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் இருக்குது. ஸ்தல விருட்சத்தில் வேண்டுதல் வேண்டிக்கிட்டு அவங்க வேண்டுதலுக்கு காப்பு கட்டுறாங்க. அதுக்கு கோயிலுக்கு கீழே ஒரு பத்து படிக்கட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த pranava malai ஆசிரமம் அப்படின்ட்டு ஒரு ஆசிரமம் வச்சு அங்கே வந்து விநாயகர் கோயிலும் நவக்கிரக சன்னதியும் வச்சுருக்காங்க. இதை தாண்டி பத்து மலை ஏ பத்து படி ஏறி போனால் தான் நம்ம இந்த அரச மரம், ஸ்தல விருட்சம், ஸ்தல விருட்சத்துக்கு நேராக கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை உடனுறை கைலாசநாதர் இருக்கார்.
இங்கே அகஸ்தியர் ஒரு தூணில் வந்து அகஸ்தியருக்கு செலவடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சிதம்பர சுவாமிகள் இந்த கோயிலில் தங்கியிருந்து இந்த கோயிலில் அவர் கண்ட கனவு மூலமாக கந்தசுவாமி கோயிலில் ரீச் பண்ணதுக்கு ஒரு சுரங்கப்பாதையும் இன்னும் இருக்குது. அதை வச்சு காப்பாற்றிக்கிட்டு வராங்க. அதுவும் ரொம்ப பெரிய விஷயம். நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா பிரகாரத்தில் வெளிப்பிரகாரத்தில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. மரங்கள் இருக்க இடத்துல ஓகே, பட் மரங்கள் தாண்டி போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பு செஞ்சு கொடுத்தா இங்கே வந்து போகிற பக்தர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. நீங்கள் எங்கெங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறீங்களோ கோயிலுக்கு போகும்போது உங்கள் வருகையை வரவேற்கிற மாதிரி சித்தர்கள் வந்து வேறு வேறு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இது ஒரு சில கோயில்களில் நீங்கள் மனசால் வேண்டிக்கிட்டு போகும்போது உங்களுக்கு இது பிடிபடும். அதே மாதிரி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தங்களோட வேண்டுதல்கள், வீடு கட்டுறதாகட்டும், இல்லை பர்சனலில் வேறு ஏதாவது தனிப்பட்ட வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேறத்துக்காக கல்லை கோபுரமாக அடுக்கி வைக்கிற பழக்கம் இந்த கோயில்லையும் பார்க்க முடியுது. அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தா கோயில் வந்து தெற்கு புறம் உள்ளே போகிற மாதிரியும் சிவன் வந்து சிவனும் அம்மனும் வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும் இருக்காங்க. இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயிலுங்கிறதுனால இந்த ஒரு வழக்கம் இருக்குது. கோயிலோட view points பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் நல்ல view points இருக்குது. சென்னைக்கு சுற்றி இருக்க மலைத்தொடர்கள்லாம் இங்கேருந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி சென்னையில் இந்த கோயிலேருந்து நேர் எதிரில் பார்க்கும்போது கந்தசுவாமி கோயில் பார்க்குறதும் ரொம்ப கந்தசுவாமி கோயிலோட கோபுரத்தை, ராஜகோபுரத்தை பார்க்குறதும் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. சுற்றி வந்து இப்போ நம்ம வடக்கு புறத்தில் இருக்கோம். கோயிலோட வெளிப்பக்கம் வடக்கு பக்கத்தில் இருக்கோம். இப்போ நம்ம கிழக்க போக போகிறோம். கிழக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட கொடிமரமும் பலிபீடமும் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு நேர் எதிரில் ஜன்னல் வச்ச அமைப்பு இருக்குது. ஜன்னல் வழியாக நந்திக்கு முன்னாடி ஜன்னல் வச்ச அமைப்பு, அது மூலமாக சிவன் நேரடியாக பார்க்குற மாதிரி. ஆனால் சி கோயிலுக்கு என்ட்ரி ஆகிறது தெற்கு புறமாக. இது நீங்கள் பல்லவ நாடுகளில் பல்லவ நாட்டில் இருக்க கோயில்களில் நிறைய கோயில்களில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோயிலிருந்து நீங்கள் கந்தசுவாமி கோயிலுக்கு போகும்போது ரொம்ப ரம்யமாக இருக்கும். இந்த மலையிலேருந்து இறங்கும் போது வெயில், எவ்வளோ வெயில், உச்சி வெயில் இருந்தால் கூட வெயில் தெரியாத அளவுக்கு ரெண்டு பக்கமும் மரங்கள் சூழ்ந்து இருக்குது. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இந்த இதுதான் அந்த குகை நான் சொன்னேன் இல்லைங்களா, சிதம்பர சுவாமிகள் போன குகை, கந்தசுவாமி கோயில் போன குகை இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது, ஆரம்ப புள்ளி. மரங்கள் நிறையா இருக்கிறதுனால ரொம்ப இயற்கையோடு இருக்க மாதிரி இந்த கோயில் இருக்கிறது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை, இந்த கோயிலோட பயணத்தை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் நீங்கள் கமெண்ட்டில் ஆட் பண்ணுங்கள். கோயில் யாருக்கு பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். om nama sivaya.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.